வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். நாளை சனாதிபதியாக பதவியேற்கும் அனுரகுமார, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் நியமனம். அனுரவின் வெற்றி பன்மைத்துவம் மற்றும் சமூக நீதியை உள்ளடக்கிய புதிய இலங்கைக்கான ஆரம்பமாக அமையும். மனோகணேசன். நாட்டுக்காக கட்டம் கட்டமாக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். புதிய சனாதிபதி அனுர வேண்டுகோள். அமைதியான முறையில் செயற்பட்ட மக்களுக்கு நன்றி தெரிவித்தார் தேர்தல் ஆணையாளர். விரிவான செய்திகள். நடைபெற்று முடிந்த சனாதிபதி தேர்தலில் அதிகூடிய வாக்குகளை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நாளை காலை இலங்கையின் ஒன்பதாவது சனாதிபதியாக பதவியேற்கவுள்ளார். கொழும்பில் சனாதிபதி செயலகத்தில் அவரது பதவியேற்பு வைபவம் மிக எளிமையான முறையில் நாளை நடைபெறவுள்ளது. அதனையடுத்து தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய பிரதமர் பதவிக்கு நியமிக்கப்படவுள்ளார். இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினரான விஜித ஹேரத் நிதியமைச்சராக நியமிக்கப்படவுள்ளார். அதற்கு மேலதிகமாக புதிய சனாதிபதியின் கீழ் பதினைந்து அமைச்சு பொறுப்புகளும் கொண்டுவரப்படவுள்ளன. சில அமைச்சுகளின் பொறுப்புகள் ஹரிணி மற்றும் விஜித ஹேரத் ஆகியோருக்கு இடையில் பகிர்ந்தளிக்கப்படவுள்ளன. அதனையடுத்து இரண்டொரு நாட்களுக்குள் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு அமைச்சுகளின் நிர்வாகம் அமைச்சு செயலாளர்கள் மூலம் மேற்கொள்ளப்படவுள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி பன்மைத்துவம், சமூக நீதி ஆகிய கொள்கைகளை உள்ளடக்கிய புதிய இலங்கைக்கான ஆரம்பமாக அமையும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோகணேசன் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். நாட்டின் ஒன்பதாவது சனாதிபதி தேர்தலின் முதலாவது வாக்குகள் எண்ணப்பட்டு வெளியான முடிவுகளின் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருந்த வேளையில் அவரது வெற்றிக்கு வாழ்த்து கூறி தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளப்பக்கத்தில் பதிவொன்றை செய்த மனோகணேசன் அப்பதிவில் மேலும் கூறியிருப்பதாவது: மக்களின் ஆணையை பெற்றுக்கொண்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துக்கள். அதேபோன்று சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக நாம் கடுமையாக பணியாற்றிய மத்திய, மேல், சப்ரகமுவ, ஊடக மாகாணங்களைச் சேர்ந்த வாக்காளர்களுக்கு நாம் நன்றி கூறுகின்றோம். சனநாயக செயன்முறை வெளிப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த வெற்றி பன்மைத்துவம், சமூக நீதி ஆகிய கொள்கைகளை உள்ளடக்கிய புதிய இலங்கைக்கான ஆரம்பமாக அமையும் என நம்புகிறேன் என தெரிவித்திருக்கிறார். சனாதிபதி தேர்தல் இடம்பெற்றமை முதல் வெற்றியாகும் என புதிய சனாதிபதியாக தெரிவாகியுள்ள அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தேர்தல் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். சவால்களை தனி நபராலும் அணியாலும் வெற்றி கொள்ள முடியாது. நாட்டுக்காக கட்டம் கட்டமாக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதற்கான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்போம் என்றும் சனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். எனக்கு ஆதரவளித்த மற்றும் ஆதரவளிக்காத அனைத்து பிரஜைகளையும் இலங்கையர் என்ற அடிப்படையில் பேதமற்ற வகையில் ஒன்றிணைத்து செயற்படுவேன் என்றும் சனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தேர்தலின் போது அமைதியான முறையில் செயற்பட்டதற்காக மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்தார்.
ஏனைய தேர்தல்களுடன் ஒப்பிடும்போது இந்த சனாதிபதி தேர்தலில் பாரதூரமான வன்முறைச் சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை என அவர் தெரிவித்தார். மேலும் சனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியான பின்னரும் மக்கள் அமைதியாகச் செயற்படுமாறு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளதுடன் தேர்தல் முடிந்து ஒரு வாரத்திற்கு கூட்டங்கள் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.